பாபநாசம் செய்தியாளர் ஆர் தீனதயாளன். பாபநாசம் அருகே தெருவிளக்கு வசதி இல்லாமல் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இருட்டான சாலையில் அச்சத்துடன் பயணிக்கும் கிராம மக்களின் ஓர் செய்தி தொகுப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா களஞ்சேரி ஊராட்சிக்கு உட்பட்ட விழுதியூர், குருவாலப்பாடி, கருப்பூர் கிராமங்களில் சுமார் ஆயிரத்திற்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக சாலையில் தெருவிளக்கு வசதி இல்லாமல் பயத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். மேலும் உடல்நிலை சரியில்லாமல் போனால் மருத்துவம் பார்ப்பதற்கும், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்வதற்கும் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க செல்வதற்கும் அன்றாட வேலைக்கு செல்பவர்கள் கூட இந்த இருண்ட சாலையைத்தான் கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. மேலும் அச்சாலையில் பாம்புகள், அபாயகர விலங்குகள் செல்லக்கூடியதாகவும், இரவு நேரங்களில் செயின் பறிப்பு, பாலியல் வன்கொடுமை நடக்க வாய்ப்பு உள்ளதாகவும் பயத்தில் இருப்பதாக கிராம மக்கள் அச்சத்தோடு நம்மிடம் பேசினர். மேலும் பலமுறை அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் சோலார் மின் விளக்கை ஏற்படுத்தி தர மறுக்கிறார்கள் என குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் தங்கள் கிராம மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் சோலார் விளக்கு அமைப்பதற்கு தமிழக அரசும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு கிராம மக்களின் நூறு வருட கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜில்லா பாபநாசம் தாலுக்கா களஞ்சேரியிலேருந்து குருப்பாலக்குடி விழுதியூர் போகக்கூடிய பாதையில் இப்போ நம்ம நிற்கிறோம். இந்த பாதையில் எனக்கு நினைவு தெரிஞ்ச என் வயசுக்கு எந்த விதமான மின்சார வசதியும் எதுவுமே இல்லை, விளக்கும் இல்லை. இப்போ காலம் வந்து நிறையா முன்னேற்றம் அடைஞ்சு மக்கள் நிறையா படிக்க போயிட்டுருக்காங்க. காலேஜுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் எல்லோரும் இந்த வழியாக தான் போயாகணும். அப்போ போயிட்டு சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே திரும்பி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த வெளிச்சமே இல்லாத இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே காடாக இருக்கும், மரங்கள் சூழ்ந்திருக்கும், இயற்கை வளம் நல்லா இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் இதில் வந்து பெண் குழந்தைகள் வரும்போது போகும்போது ஏதாவது பாலியல் வன்கொடுமை நடந்தாலோ கேட்கறதுக்கு ஆள் இல்லை. யாராவது சங்கிலியாக இருந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு கிலோமீட்டருக்கு எந்த விதமான வெளிச்சமும் இல்லாமல் ராத்திரி நேரத்தில், அதுவும் அமாவாசையில் ஒரு வேறு ஏதாவது ஒரு ஜந்துக்கள் வந்தால் கூட அது அது அடையாளம் காணக்கூட முடியாமல் இருக்குது. அரசாங்கம் வந்து இந்த ஏரியாக்களில் ஒரு சோலார் லைட்டு போட்டாக்க மக்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா விழுதூர் கிராமம். நான் இந்த ஊருக்கு வந்து நாற்பது ஐம்பது வருஷம் ஆகுது. இந்த ஊருக்கு எந்தமான சலுகையும் கிடைக்கல. நாங்கள் இருட்டு பாதையாக தான் போகிறோம். ஆத்தாங்கிற வழியில் மரமட்டையாலும் ரொம்ப காடாக இருக்குது. காட்டு வழியில் தான் நாங்கள் போயிட்டு வரோம். பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்பி வாரதே நாங்கள் ஒரு ஒரு நேரமும் க கனவு கண்டுக்கிட்டு இருக்கோம். பிள்ளைங்க வருதா என்னங்கிறத சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கல. எங்களுக்கு வந்து இந்த சோலார் லைட்டு போட்டு எங்களுக்கு கொடுக்கணும். இந்த ஊருக்கு பொண்ணு மொத மொத பொண்ணு கேட்க வரான். பொண்ணு கேட்டு பார்த்துட்டு இந்த ஊரில் எவன்டா பொண்ணு கட்டுவான் அந்த காட்டு பாதைன்னு திரும்பி போயிடறாங்க. ஏன்னா அப்படியெல்லாம் எங்கள் ஊருக்குள்ளே அவ்வளோ ஒரு கஷ்டமெல்லாம் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த மாதிரி சலுகையும் கிடைக்கல. ரொம்ப நாங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் இந்த ரோட்டில். எங்களுக்கு வந்து நீங்கள் சோலார் லைட்டு போட்டு எங்களுக்கு கொடுத்தாகணும். இந்த நாற்பது ஐம்பது வருஷமாக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்கிறோம்.
இருட்டு பாதையாக இருக்குது. எல்லாம் தண்ணி கிண்ணி போட்டு நாங்கள் வரும்போதெல்லாம் ரொம்ப பயந்து பயந்து வர வேண்டியா இருக்குது. நீங்கள் பார்த்து எங்களுக்கு நல்லா செஞ்சு ஆகணும். உடனே எங்களுக்கு செஞ்சு ஆகணும். இந்த சோலை லைட்டு போட்டு கொடுத்தாகணும் எங்களுக்கு. அப்படி இல்லையா நாங்கள் ஒரே தான் வந்து மறியல் போட்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் நாங்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா விழுதியூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊருக்கு வந்து லைட்டு வசதி இல்லை. மெயின்லேருந்து வர்றதுக்கு மூணு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து தான் வரணும். பகலில் மட்டும் தான் போயிட்டு வரலாம். நைட் நேரத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு உடம்பு முடியலையோ, பிள்ளைங்களுக்கு ஏதோ உடம்பு முடியலனாலும் நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு சிரமமாக இருக்கும். பகல் டயத்தில் மட்டும்தான் போகலாம், நைட்டில் போக முடியாது. அதனால் எங்களுக்கு உடனடியாக எங்கள் கிராமத்துக்கு சோலார் லைட்டு போட்டு தர மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம், மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.